நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் adiraifm மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன். adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. இன்னைக்கு adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியா யாரு அவங்களுடைய பயண அனுபவங்களை நம்ம கூட ஷேர் பண்ணி நமக்கு இன்ஸ்பைரிங்கா நிறைய விஷயங்களை சொல்ல போறது அப்படின்ற ஒரு ஆர்வத்தோட நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நிகழ்ச்சியில யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு makeup artist தான் இணைஞ்சிருக்காங்க. ஸோ இவங்க இந்த makeup சார்ந்த நிறைய விஷயங்கள், பெண்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ணிக்க போறாங்க. ஸோ Mrs.Karpakam அவர்களுக்கு பெரிய வாழ்த்துக்களை சொல்லி நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நிகழ்ச்சியில தொடர்ந்து இணைந்திருங்க, மிஸ் பண்ணாம கேளுங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹாய், என்னோட நேம் வந்து கற்பகம், கற்பகம் தங்கதுரை. நான் இங்கே தஞ்சாவூர் பக்கத்தில் திருவையாறுன்ற area. I'm a makeup artist, married woman தான். ப்ளஸ் ஒரு குட்டி பையன் இருக்கான்.
இப்போ வந்து நீங்கள் ஒரு makeup ஆர்டிஸ்டாக இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு வந்து makeup ஆர்டிஸ்ட் ஆகலாம் அப்படின்ற ஒரு எண்ணம், இந்த பிஸ்னஸை எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் எப்படி மேம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துச்சு?
பேசிக்காக சொல்லணும் அப்படின்னா ஃபேமிலி சுச்சுவேஷன். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி ஆக்சுவலாக நான் ஒரு MBA holder. இதுக்கு மேரேஜ்க்கு முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ப்ளஸ் ஆஃப்டர் கோவிடு நிறையா சுச்சுவேஷன்ஸ் சேஞ்ச் ஆச்சு. ஸோ பிஸ்னஸாக ஒன்று பண்ணுவோம், ஐ மீன் ஓனாக நம்மளா ஒன்று பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு தோணுது. குழந்தைங்களையும் மேனேஜ் பண்ணணும்ல. ஸோ நான் வந்து நிறைய சூஸ் பண்ணதில் எனக்கு வந்து makeup செட் ஆகும்னு தோணுச்சு. ஸோ I will choose அதை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன்.
ஓகே மேம், நீங்கள் வந்து ஒரு MBA ஹோல்டராக இருந்துக்கிட்டே இப்போ makeup artist அப்படின்ற இந்த ஒரு தொழிலை பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ makeup போடுறதுக்கு முன்னாடி நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள் அல்லது மேக்கப்பில் இதுதான் அடிப்படை அப்படின்ற மாதிரி ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க மேம்.
ஆக்சுவலாக makeup போடுறதுக்கு அடிப்படையாக அப்படின்னா நம்ம வந்து என்னன்னா, இப்போ நம்ம வந்து பிரைடல் makeup பற்றி பேசலாம். இப்போ பிரைடல் makeup அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் வந்து அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் டைம் makeup போடுறவங்களா இருப்பாங்க பேசிக்காக. அதாவது நிறைய பேர் நம்ம ஏரியா சுற்றி இருக்கிற பீப்புள்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் டைமே அந்த makeup அப்போ தான் கேரி பண்ணுறதுக்கு இருப்பாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க ஸ்கின்னோட ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, அவங்களோட ஸ்கின்னுக்கு வந்து ஆக்சுவலாக சில பேர் சென்சிட்டிவாக இருப்பாங்க, நார்மல், ஆயிலி, இந்த மாதிரி நிறையா இருக்கும்ல. ஸோ அதில் அவங்களோட காம்பினேஷன் என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ப்ராடக்ட்ஸ் சூஸ் பண்ணி போடுற மாதிரி இருக்கும் ஒரு பிரைடல் மேக்கப்பை பொறுத்த வரைக்கும்.
ஸோ வந்து எந்த ஒரு makeup போட போகிறோம் அப்படின்னாலும் ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி அந்த வந்து ஒரு வேளை சென்சிட்டிவாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நீங்கள் போடுவீங்க இல்லையா? ஸோ அதே போல் இப்போது நிறைய makeup அப்படின்னு எடுத்துக்கும் போது நிறைய நம்ம கெமிக்கல் ப்ராடக்ட் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும். பட் இந்த மாதிரியான நிறைய பொருட்கள் யூஸ் பண்ணுறதுனால நம்மளுடைய ஸ்கின்ல ஏதாவது நன்மை தீமைகள் அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரென்ஸ் தெரியுமா மேம்?
ஆக்சுவலா நான் நன்மை தீமை அப்படின்னா நம்ம வந்து எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே அதை ரெகுலரா பண்ணாதான் ரிசல்ட் கிடைக்கும். ஆக்சுவலா ஒரு ஆலோவேரா ஜெல்லோ அப்ளை பண்றோம் அப்படின்னாலுமே ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் எல்லாம் டிஃபரன்ஸ் தெரியாது. ஒரு 1 மந்த் 2 மந்த்ஸ் எந்த ஒரு ப்ரொசீஜரா இருந்தாலும் நம்ம கொஞ்சம் டைம் எடுக்கும். ப்ளஸ் பேசிக்கா இந்த கெமிக்கல் ப்ராடக்ட்ஸ் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம ஹோம்மேட்லயே சில விஷயங்களை ட்ரை பண்றது வந்து நமக்கு கொஞ்சம் பெட்டரா இருக்கும். ஒருவேளை அது நமக்கு ஸ்கின்னுக்கு ஒத்துக்காம போனாலுமே அதோட பாதிப்பு பெருசா இருக்காது, சீக்கிரம் நம்ம ரெக்கவர் ஆயிடலாம்.
இப்போ beauty பார்லர் ஒரு ஆள் போகிறாங்க. இப்போ வந்து எனக்கு ஒரு makeup பண்ணணும் அப்படிங்கிறப்போ அல்லது என்னோட ஃபேஷியலோ ஏதோ ஒன்று நான் பண்ணுறதுக்காக beauty பார்லர் போகிறேன் அப்படின்னா நான் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இதெல்லாம் நீங்கள் போனால் கவனிங்க, ஒரு beauty பார்லரில் இதெல்லாம் இருக்கணும், அப்படி தான் அவங்க ப்ரொஃபஷ்னலாக பண்ணுறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாங்கிற மாதிரி ஏதாவது டிப்ஸ் இருக்கா மேம்?
ப்ரொஃபஷ்னலாக பண்றாங்க. ஆக்சுவலாக பிராண்டடாக இருக்கிற நம்ம பார்லர்ஸை வந்து சூஸ் பண்ணுறது கொஞ்சம் பெட்டர். என்ன அப்படின்னா நமக்கு வந்து லோக்கல் பார்லர்ஸ்லலாம் என்ன ஆகுதுன்னா எக்ஸ்பைர்டு ப்ராடக்ட்ஸு இல்லைன்னா வந்துட்டு ஒரு அன்ஹைஜீனிக்காக இருக்கும். நான் வந்து எல்லாரையும் காமனாக மென்ஷன் பண்ணல, பட் ஒரு சிலர் பண்ணுறதுனால சில கஸ்டமர்ஸ் வந்து டிசப்பாயிண்ட் ஆகுறாங்க, அதுதான் உண்மை. ஸோ பிராண்டடாக போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா அவங்க அவங்களோட அந்த பிராண்டை மெயின்டைன் பண்ணணுன்றதுக்காகவே கொஞ்சம் குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ப்ரஷஸ்ஸு நம்ம க்ளீன் பண்ணி நமக்கு நம்ம யூஸ் பண்ணுற டவலை இன்னொருத்தவங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி ஹைஜீனிக்கெல்லாம் வந்து நம்ம அதிகமாக பார்லர் போகிறவங்க வந்து வாட்ச் பண்ணணுன்றது என்னோட சைட்லேருந்து நான் சொல்கிறேன்.
Okay ma'am. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு beauty பார்லர் போகும்போது அங்கே ஹைஜீனிக்காக இருக்கா, அங்கே வந்து நம்ம ரெகுலராக ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணும்போது அது கரெக்டான ப்ராடக்டா அப்படின்றதெல்லாம் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறது நல்லதுன்னு சொன்னீங்க இல்லையா? ஸோ இப்போ ஒரு beauty பார்லர் போகிறாங்க, அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸ் எல்லாமே அது போலியானதா அல்லது ரொம்ப தரமாக குவாலிட்டியாகவே அவங்க கொடுக்குறாங்க அப்படின்றத எப்படி மேம் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணுறது?
ஆக்சுவலாக வந்து இதுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறதுன்னா, போலியானதா தரமானதான்றதை தாண்டி அவங்க வந்து உங்க கண்ணில் அந்த ப்ராடக்டை காமிக்கவே மாட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். நம்ம வந்து கொஞ்சம் தெரிஞ்சவங்களாம் தான் நீங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றீங்க அந்த மாதிரி நம்ம கொஸ்டினே ரைஸ் பண்றாங்க. சில பேர்லாம் போயிட்டு ஃபேஷியல் சொல்லிட்டு அப்படியே உட்காந்துறாங்க. அவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றாங்க என்ன ஸ்டெப் பண்றாங்கன்னு கூட தெரியாது. பண்ணிட்டு ஜஸ்ட் பேமெண்ட்டை கொடுத்துட்டு வந்துடுறாங்க. பட் அந்த மாதிரி இருக்காதீங்க. நீங்க போறீங்க அப்படின்னா என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றீங்கன்னு அவங்கள்ட்ட நீங்க கேட்டு வாங்கி பார்க்கலாம். நமக்கு அதுக்கான எல்லா ரைட்ஸுமே இருக்கு. ஏன்னா நம்ம பே பண்றோம். ப்ளஸ் இது வந்து நம்ம ஸ்கின் சம்மந்தப்பட்ட விஷயம். ஸோ நம்ம அவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றாங்கன்னு வாங்கி நம்ம அதோட எக்ஸ்பைரி டேட் மேக்ஸிமம் நிறைய பேர் இப்போ பிரச்சனை வர்றது வந்து எக்ஸ்பைரி டேட் தான். ஏன்னா மேக்ஸிமம் காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ்க்கு வந்து இயர்லி டேஸாக கொடுப்பாங்க எக்ஸ்பைரி, அதாவது 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அந்த மாதிரி. பட் அதை தாண்டியுமே இப்போ சில பார்லர்ஸ்ல வச்சிருக்கிறதுனால சில கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப ஸ்கின்லாம் இரிட்டேஷன் அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஸோ நீங்கள் போகிறப்ப அந்த எக்ஸ்பைரி ஆயிருக்கா, அது அவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்க, அது என்ன காம்பினேஷன்ஸ்ன்னு நம்ம ஜஸ்ட் அதை கூகுளில் போட்டாலே நமக்கே அதோட டீட்டெயில்ஸ் வந்துடும். எல்லாமே கூகுள்லேயே இருக்குது. ஆக்சுவலாக நமக்கு ஒரு விஷயம் தெரியலனாலும் இன்னொருத்தவங்களை கேட்க தேவையில்லை, நம்மளே கூகுளில் போய் டைப் பண்ணி இந்த காம்பினேஷன் நமக்கு செட் ஆகுமான்னு நம்ம சர்ச் பண்ண முடியும்.
ஸோ வந்து ஃபஸ்ட்டு நம்ம கேள்வி கேட்கக்கூடிய ஒரு திறன் இருந்துச்சு அப்படின்னாலே எந்த பிரச்சனையிலையும் மாட்ட மாட்டோம் அப்படின்றத ரொம்ப சிம்பாலிக்காக சொன்னீங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ சில beauty பார்லர் அல்லது நம்ம makeup அப்படின்னு எடுத்துக்கும் போதே எல்லாருக்குமே ஞாபகம் வரக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் தான். ஸோ இந்த ஃபவுண்டேஷனை வந்து எந்த ஸ்கின்னுக்கு என்ன மாதிரியான ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணுறது அப்படின்னே தெரியாமல் நிறைய பேர் மாற்றி மாற்றி நிறைய ஃபவுண்டேஷன் போட்டு ஸோ முக அழகை வந்து மெருகூட்டுறேன் அப்படிங்கிற பேரில் நிறைய மோசடிலாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஃபவுண்டேஷன் அப்படின்றத எப்படி அப்ளை பண்ணணும், எந்த மாதிரியான ஃபவுண்டேஷனை யாரெல்லாம் செலக்ட் பண்ணலாம் மேம்?
ஆக்சுவலாக இப்போ ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு வந்து ப்ரொசீஜர் அப்படின்னா, ஒரு பிரைடல் makeup பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்கின்னை வந்து ப்ரிப் பண்ணணும். அதாவது ஸ்கின் ப்ரிப்பரேஷன்றது வந்து ஃபர்ஸ்ட் முக்கியம். ஒரு மாய்ஸ்சரைசர், டோனர், ப்ரைமர் அந்த மாதிரி போட்டு ஃபர்ஸ்ட் வந்து அந்த பேசிக்கான அந்த ப்ரிப்பரேஷன்லயே அவங்க ஸ்கின்னுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுத்துருவோம். அதாவது ஒரு ஆயிலி ஸ்கின்னுனா அவங்களுக்கு வந்து ப்ரைமர் அவாய்ட் பண்ணிடுறது, சாரி மாய்ஸ்சரைசர் அவாய்ட் பண்றது, அந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரோல் ப்ளே பண்ணும். மாய்ஸ்சரைசர் வந்து ட்ரை ஸ்கின்னுக்கு மஸ்டா தேவை, ஆயிலி ஸ்கின்க்கு தேவை கிடையாது. ப்ரைமர் வந்து அதே மாதிரி ஒரு வால் மாதிரி. இப்போ வந்து மணப்பெண்கள்லாம் வந்து புதுசாக தானே makeup போடுறாங்க. ஸோ அவங்கள போய் இந்த ஃபவுண்டேஷனோ இல்லை கன்சீலரோ போய் அவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ணக்கூடாதுன்றதுக்காகவே ப்ரைமர் அப்ளை பண்ணுறோம். அந்த ப்ரைமர் வந்து ஒரு வால் மாதிரி கிரியேட் ஆகிடும் நம்ம ஃபேஸில். ஸோ நம்ம அதுக்கு மேலே போடுற ப்ராடக்ட்ஸ் வந்து அந்த ப்ரைமரை தாண்டி அவங்க ஃபேஸை போய் எந்த ஒரு அஃபெக்ஷனும் பண்ணாது ப்ரொசீஜர். ஆனால் இது தெரியாம நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதாவது லோக்கலாக நம்ம makeup பண்ணுறவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஃபவுண்டேஷன் எடுத்து டேரெக்டாக அப்ளை பண்ணிடுறது. அது வந்து உங்களுக்கு ஒயிட் பேட்ச் ஆகும். ஒயிட்டாக இருக்கிறவங்கள கிரேயாக காமிக்கும், பிளாக்காக இருக்கிறவங்கள இன்னும் எல்லோவாக காமிக்கும். லைக் இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ்லாம் வரும். ஸோ ஸ்கின் ப்ரிப்ரேஷன் வந்து ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ரொம்ப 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 முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ப்ளஸ் கலர் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். கலர் கரெக்ஷன் பண்ணிட்டு தான் நம்ம ஃபவுண்டேஷன் அப்ளை பண்ணணும். அப்பதான் அந்த ஸ்கின் வந்து ஒரு ஈவன் டோன் கிடைக்கும் நமக்கு.
இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க ஃபவுண்டேஷன் யார் யாரெல்லாம் எப்படிலாம் அப்ளை பண்ணலாம், அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் சொன்னீங்க. பட் இதெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா ரெகுலராக இப்போ ஒரு ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கட்டும், அல்லது இப்போ சிட்டி சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக எங்கேயாவது வெளியில் போகணும் அப்படின்னாலே makeup இல்லாமல் போகவே மாட்டாங்க. ஸோ டெய்லியும் ரெகுலராக ஒரு ஸ்கின் பார்க்க ஒரு நார்மலான ஒரு makeup லுக்கோட வெளியில் போகிறதுக்கு நீங்கள் என்ன டிப்ஸ் சொல்ல நினைக்கிறீங்க? என்ன மாதிரியான சில காஸ்மெட்டிக்ஸ்லாம் யூஸ் பண்ணலான்னு ரெஃபர் பண்ணுவீங்க?
ஆக்சுவலாக நானுமே வந்து makeup பர்சன் கிடையாது. ரெகுலராக makeup போட்டுக்கிறதுக்குலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஜஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வெளில போனோமா அப்படின்ற மாதிரியான ஒரு பர்சன் தான். என்ன மாதிரி சோம்பேறியான ஆளுங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ஜஸ்ட் நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணுங்க. பண்ணிட்டு சன்ஸ்கிரீனை மஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ வெயில் வந்து நம்ம முன்னாடி இருந்த மாதிரிலாம் இல்லை. இப்போ ரொம்ப அதிகமான வெயிலை நம்ம உள் வாங்குறோம். ப்ளஸ் நமக்கு அதுக்கான இன்டேக் எடுத்துக்கிறோமான்னு கேட்டாலும் கிடையாது. ஃபுட்டுமே நம்ம சரியாக ப்ராப்பராக சாப்பிட மாட்டேங்கிறோம். தண்ணி குடிக்கிறது வந்து ரொம்ப கேர்ள்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக நிறைய ப்ராப்ளம்ல சிக்கிறது வந்து தண்ணி குடிக்காததுனால தான். ஸோ நம்ம அந்த இன்டேக்லேயும் கம்மி பண்ணுறோன்றப்போ நம்ம ஃபேஸை வந்து வெயிலேருந்து இது பண்ணிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கின்னை வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வந்து நம்ம சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். சன்ஸ்க்ரீனுக்கு ஆஃப்டர் வந்து சில பேர் வந்து இல்லை எனக்கு எதுவும் வேணாம், என்னால் போயிட்டு இந்த கன்சிலர்லாம் அப்ளை பண்ணி அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க எனக்கு டைம் இல்லை அப்படின்றவங்க வந்து காம்பேக்ட் யூஸ் பண்ணலாம், காம்பேக்ட் பவுடர் யூஸ் பண்ணலாம். அது வந்து நமக்கு கரெக்டாக நம்ம ஸ்கின் ஷேடுக்கு நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அது நம்ம ஃபேஸை வந்து ஓரளவுக்கு அப்படியே பிரைட்டாகவே வச்சிருக்கும். ஒரு மார்னிங் போட்டு போகிற makeup ஈவினிங் வரைக்கும் அப்படியே ஸ்டே ஆகும்.
இப்போ நார்மலாக makeup அப்படின்றத தாண்டி இந்த வெயில் காலத்தில் நம்ம சருமத்தில் பார்த்தீங்கன்னா வெயிலில் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய முகம் அப்படியே டேன் ஆகிடுது. ஃபுல்லாக அந்த கருமை நிறம் அப்படின்றது நம்ம முகத்தில் அப்படியே வந்து படிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ அதை தவிர்க்கிறதுக்கு சரும பராமரிப்பு பற்றி ஏதாவது டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
எஸ், வெயில் காலம்ன்றதை பொறுத்த வரைக்கும் மேம் நம்ம வந்து வெளியில போறப்ப சன்ஸ்கிரீன் தான் நான் மஸ்டா சொல்லுவேன். ஏன்னா சன்ஸ்கிரீன் வந்து ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணும் நம்ம ஸ்கின் கேர்ல. எல்லாமே எனக்கு எதுவுமே வேண்டாம், என்னால எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்குமே நான் ரொம்ப பேசிக்கா நான் சொல்லணும்னா சன்ஸ்கிரீன் சொல்லிடுவேன். சன்ஸ்கிரீன் வந்து ரொம்ப ஒரு நம்ம நினைக்கிறத விட ஒரு ட்ரெஜட்டிக் சேஞ்ச் கிடைக்கும் நம்ம ஃபேஸ்ல. நம்ம டிஃப்ரென்ஸ் நமக்கே தெரியும். ஒரு நாள் நீங்க சன்ஸ்கிரீன் போடாம வெளில போயிட்டு வந்து உங்க ஃபேஸ் பார்த்தாலும் இன்னொரு நாள் அதே வெயில சன்ஸ்கிரீனோட போயிட்டு வந்தீங்கனாலும் டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ சன்ஸ்கிரீன் வந்து எல்லாருமே கொஞ்சம் 50+, அதாவது நம்ம ஒரு ஏஜ் பீப்புள்ஸ் ஏன்னா SPF 50+ல இருக்கும். அந்த சன்ஸ்கிரீன் காம்பினேஷன் நீங்க யூஸ் பண்ணலாம், அது நமக்கு நல்லா ரிசல்ட் கொடுக்கும்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து நம்ம ஒரு நல்லா ஒயிட் கலரில் இருக்கோம் அல்லது கருப்பாக இருக்கோம் அப்படின்னு எந்த ஒரு கலரில் இருந்தோம் அப்படின்னாலுமே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கை ஒரு கலரில் இருக்கும், கால் ஒரு கலர் இருக்கும், கழுத்து ஒரு கலர், ஃபேஸ் வேறு கலரில் இருக்கும். சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு கீழே ஒரு கலராகவும் அந்த வாய்க்கு கீழே அந்த மாதிரி ஒரு கருப்பான ஷேட்ஸ்லாம் அதிகமாக வர்றது நிறைய பேருக்கு இப்போல்லாம் பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
பேசிக்கா இது வந்து நம்ம எப்படி பாக்குறோம் அப்படின்னா makeup இதை பொறுத்த வரைக்கும் ஜெனட்டிக்கா சில பேருக்கு அந்த மாதிரி இருக்கும். ஃபேஸ் பிரைட்டா இருக்கும், உடம்பெல்லாம் கொஞ்சம் பிளாக்கா இருப்பாங்க. சில பேர் பாடி நல்லா ஒயிட்டா இருக்கும், ஃபேஸ் மட்டும் டர்ன் ஆயிருக்கும். இது வந்து ஜெனட்டிக்கா வருது. பட் இப்போ நமக்கு என்ன, இப்போ நம்ம ஃபேஸ் பண்றது எப்படின்னா நம்மளோட எல்லாமே ஃபுட் பேட்டர்ன், ஒர்க் பேட்டர்ன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ நைட் ஷிஃப்ட் யூஸ் லேடிஸை நாங்கள் பார்க்குறப்ப என்னன்னா அவங்களுக்கு அதிகமாக அண்டர் ஐ டார்க்னஸ் இருக்கும். அது வந்து அவங்க நைட்டு முழிக்கிறதுனால அவங்களோட பகல் தூக்கம் வந்து நம்ம நைட்டு பீஸ்ஃபுல்லா தூங்குற மாதிரி அவங்களால பகல்ல தூங்க முடியாது. அதுதான் உண்மை. ஆக்சுவலா அவங்க பகல்ல அவங்க தூங்கிட்டு நைட் அவங்க ஒர்க் பண்ணணும். ஆனா அவங்களால அதை வந்து ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லா பண்ண முடியும். பீஸ்ஃபுல்லா அவங்களுக்கு அந்த மார்னிங் ஸ்லீப்பிங் இருக்காது. ஏன்னா அந்த சேஞ்ச் ஆகுற வாசி. ஸோ இந்த மாதிரி ஒர்க்கு, ஃபுட்டு, நம்ம ஃபுட்டுமே இப்போ ஹெல்த்தியாக எடுத்துக்கிறது இல்லை. நம்ம பாட்டுக்கு நிறைய ஜங்க்ஸ் இந்த மாதிரிலாம் எடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாமே நம்ம உடம்புல நிறைய சேஞ்சஸ் வர்றதுக்கான ரீசன் தான். ப்ளஸ் வந்து ஃபேஸை கூட நம்ம மேக்ஸிமம் சன்ல இருந்தோ இல்லை இந்த மாதிரி பிளாக் ஆகாம ஏதாச்சும் பண்ணி காப்பாற்ற முடியும். பட் அந்த பாடி கேருன்றது வந்து இப்போ ரொம்ப ரேரா இருக்கு. பட் அதையும் எல்லாருமே வந்து கேர் பண்ணிக்கணும். ரொம்ப வீட்லயே இருந்து நம்ம மினிமமாவே பண்ணலாம். தக்காளியில ஒரு உப்பு வச்சு ஸ்க்ரப் பண்ணலாம். லைக் இல்ல நம்மளோட உளுந்து இருக்குல்ல, அதை கூட ஃபேஸ் மாதிரி பண்ணி நம்ம கால் கை காலெல்லாம் அப்ளை பண்ணலாம். அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் ஆக்சுவலா.
நிச்சயமா மேம். ஸோ வந்து இப்போ பிரைடல் makeup அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா காஸ்ட் எவ்வளோலேருந்து ஸ்டார்ட் ஆகுது மேம்?
பிரைடல் makeup அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு makeup பேசிக்கா ஒரு நார்மல் ஒரு கரெக்டான ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணி போடுறாங்க அப்படின்னா ஒரு 10K ma'am மினிமமா நான் சொல்றேன். அதுல இருந்து நம்ம அதுக்கு மேல கஸ்டமர் கேட்கிற டிமாண்ட்ஸை பொறுத்து நம்ம அதுக்கான காஸ்ட் வந்து போகும். ஒரு செஷனுக்கு 10Kன்றது வந்து மினிமம் சார்ஜஸ். ஏன்னா ஒரு காஸ்ட்லியான ஒரு கரெக்டான ப்ராடக்ட் யூஸ் பண்றவங்களால அந்த மினிமம் அமௌண்ட்டா இதுதான் சார்ஜ் பண்ண முடியும்.
Okay ma'am. இப்போ நீங்கள் சொன்னீங்க ஒரு பிரைடல் makeup அப்படின்னு எடுத்துக்கும் போதே மினிமம் ஒரு 10Kலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? ஸோ இப்போது makeup அப்படின்னு எடுத்துட்டாலே எதுக்கு இவ்வளோ காஸ்ட்? அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதாவது நிறைய பேருடைய ஏர்னிங்ஸ், நிறைய பேருடைய மந்த்லி இன்கமே வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் மத்தியில் இந்த மேக்கப்புக்கு மட்டும் இவ்வளோ சார்ஜஸ் இருக்கிறதுக்கான காரணம்னு எதை சொல்லுவீங்க மேம்?
இப்போ நம்ம வந்து ஒன் டே தான் makeup, ஒன் டே தான் அப்படின்னு சொல்றோம். பட் நாங்க நிறைய ரியல் லைஃப்ல நாங்க நிறைய பிரைட்ஸ் அட்டன் பண்றப்ப அவங்க சொல்றாங்க, ஒன் டே makeup போட்டு என்னோட ஸ்கின் இப்படி ஆகி நான் 1 மந்த் 2 மந்த்ஸா ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கேன்க்கா. என்னன்னா குவாலிட்டி இல்லாத தரம் இல்லாத பொருட்களை நம்ம ஃபேஸ்ல, அதாவது ஒரு வெர்ஜின் ஃபேஸ், நம்ம வந்து நம்ம ஃபேஸ்ல எந்த ஒரு ட்ரீட்மெண்ட்டும் எடுக்காம ஒரு நார்மலா இருக்க ஃபேஸ்ல போய் நம்ம திடீர்னு ஒரு கெமிக்கலை வந்து, அதாவது ஒரு குவாலிட்டி இல்லாத பொருளை போடுறப்ப அது வந்து நம்ம ஸ்கின்னை பெரிய அளவுல பாதிக்கும். ஸோ நீங்க ஒரு makeup ஆர்டிஸ்ட்டை சூஸ் பண்றப்பயோ இல்லை makeup இவங்களை சூஸ் பண்றீங்க அப்படின்னா அவங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றாங்க அதெல்லாம் அதை பத்தின இதை வந்து நம்ம கேட்கலாம். நம்ம அவங்க கிட்ட கேட்டு நீங்க இதை யூஸ் பண்றீங்களா, ஓகே அதனால இவ்வளோ சார்ஜஸா அப்படின்ற மாதிரி நம்ம பேசி அவங்கள்ட்ட கேட்கலாம்ன்றது வந்து என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஏன்னா நான் என்னோட பிரைடு ஒரு வேளை அமௌண்ட்டே வந்து என்னால் முடியல கொஞ்சம் கம்மியாக தான் தருவேனாலும் நான் அவங்களுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் தான் போடுவேன். ஏன்னா அவங்களோட ஸ்கின் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். அது வந்து அவங்க அந்த க்ளோவை அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணி கொடுக்கறது தானே makeup ஆர்டிஸ்டா என்னோட வேலை. ஸோ அதை நான் கண்டிப்பாக கரெக்டாக பண்ணணும்னு நினைப்பேன்.
Super ma'am. So என்னதான் இருந்தாலும் நம்மளுடைய வேலையை ஒரு இடத்துல பர்ஃபெக்டாக காமிச்சோம் அப்படின்னா தான் அது மூலமாக நமக்கு அடுத்தடுத்த வாய்ப்புகள் கண்டிப்பாக வரும் இல்லையா? ஸோ இதை தாண்டி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த makeup சார்ந்த விஷயங்களை எடுத்து படிக்கிறதுக்கு இந்த beauty யில் இன்ட்ரெஸ்ட் காட்டக்கூடிய இளைஞர்களுடைய எண்ணிக்கை இன்றைய காலத்தில் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ அதை எடுத்து படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுடைய எண்ணிக்கையுமே அதிகரிச்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி makeup துறையை அதிகமாக எடுத்து படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஃப்யூச்சரில் வாய்ப்புகள் எப்படி இருக்கும், அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ஆக்சுவலாக முன்னாடி இப்போ நம்ம சொல்லணும்னா முன்னாடி ஊருக்கு ஒரு makeup ஆர்டிஸ்ட்ன்றதை தாண்டி இப்போ வந்து தெருவுக்கு ஒரு makeup ஆர்டிஸ்ட்ன்ற லெவலுக்கு வந்தாச்சு.
ஆனா என்ன அப்படின்னா எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்குதா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட இதை வந்து படிக்கிறதுல இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அந்த ஆஃப்டர் that அந்த படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ப்ராக்டிஸ் தான் இந்த makeup இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ரிசல்ட்டை நமக்கு கொடுக்கும். நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களால இந்த ஃபீல்டில் உங்களை வளர்த்துக்க முடியும். ஏன்னா இப்போ makeup விஷயத்துல ஒரு பெரிய ஒரு இது வந்து டைம் மேனேஜ்மெண்ட் தான். ஸோ நீங்க ப்ராக்டிஸ் பண்ணா மட்டும்தான் அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டை நம்மளால பண்ண முடியும். ஸோ இப்போ படிக்கிற பிள்ளைங்களுக்கு நான் சொல்றது வந்து நீங்க நல்லா படிங்க, நல்லா கத்துக்கோங்க, பட் முடிச்சுட்டு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அப்பதான் உங்களால இந்த ஃபீல்டுல ஷைன் ஆக முடியும்.
ஸோ இதை தாண்டி இப்போ நீங்கள் வந்து நிறைய பிரைட் பார்த்துருப்பீங்க, நிறையவே உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத இந்த தருணத்தில் நம்ம ஞாபகப்படுத்தி பார்க்குறோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் சொன்னதுதான் ஆக்சுவலா வந்து makeup ஆர்டிஸ்டா வந்து நம்ம ஒவ்வொரு பிரைடு அட்டன் பண்றதுமே நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு நியூவா தான் இருக்கும் எல்லாமே. ஏன்னா எவ்ரி திங் is ஒரு என்விரான்மெண்ட் சேஞ்ச் ஆகும், நம்ம அட்டன் பண்ற கிளைண்ட் வேற, அவங்களோட சுச்சுவேஷன் வேற, அவங்களோட கேரக்டர் வேற. ஸோ நம்ம எல்லாமே ஒவ்வொரு நாளுமே எங்களுக்கு புதுசு தான். பட் அந்த இடத்துல நம்மளால எப்படி சொல்றேன்னா ஒரு makeup பிரைடல் makeup அப்படின்ற பொறுத்த வரைக்கும் 3 ஹவர்ஸ்ன்றது வந்து makeup artist சைட்ல இருந்து நாங்க கஸ்டமர் கிட்ட கேட்கிற டைம். பட் எல்லா பிரைடும் அந்த டைம் கொடுப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஸோ அதை அந்த டைம் மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா இப்போ நான் லாஸ்ட் டைம் கூட லாஸ்ட் கொஸ்டின் கூட சொல்லியிருந்தேன் ஆன்சர். இப்போ என்ன அப்படின்னா ஒரு பிரைடை நான் ரீசெண்டாக அட்டன் பண்றப்போ 40 மினிட்ஸ்ல கம்ப்ளீட்டா நான் அவங்கள ரெடி பண்ணேன். ஒரு சிங்கிளா நானே ஹேர் பண்ணி சேரீ ட்ரேப் பண்ணி ப்ளஸ் வந்து makeup ஃபுல்லாக பண்ணி ஜுவல்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி ஒரு 40 மினிட்ஸ்ல அவங்கள வந்து ஒரு நூடுல்ஸ் ரெடி பண்ற மாதிரி அவங்கள நான் ரெடி பண்ணேன். அது என்னால் மறக்கவே முடியாது. நானே என்னை வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு விஷயமா அதை இன்னுமே நான் வச்சிருக்கேன் மனசுல, என்னால முடியும் அப்படின்ற மாதிரி.
2 மினிட்ஸ் நூடுல்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் 40 மினிட்ஸில் ஒரு பிரைடை ரெடி பண்ணியிருக்கீங்க.
எஸ் எஸ் கண்டிப்பா. ஒரு 3 ஹார்ஸ் கேட்டிருந்த பிரைடு வந்து எனக்கு ஒன்லி 40 மினிட்ஸ் மட்டும்தான் கொடுத்தாங்க. ஆனா அதுலயும் அவங்கள நான் எவ்வளவு சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமோ அவ்வளோ சாட்டிஸ்ஃபை பண்ணி அனுப்பிச்சேன்.
இப்போ வந்து நேயர்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா எப்படி உங்களை காண்டாக்ட் பண்ணுறது மேம்?
நான் என்னோட சோஷியல் மீடியால இன்ஸ்டாகிராம்ல பேஜஸ் இருக்கு, கற்பகம்ஸ் மேக் ஓவர் சொல்லிட்டு. ப்ளஸ் என்னோட மொபைல் நம்பர் எல்லாமே அதுல அவைலபிள் இருக்கு. கற்பகம்ஸ் மேக் ஓவர் என்னோட ஐடி இன்ஸ்டாகிராம்ல அக்கௌண்ட்.
Okay ma'am. இப்போது உங்களை மாதிரியே makeup artist அப்படின்னு கிடையாது, ஏதோ ஒரு சுய தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஆலோசனைகள் சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
ஏன் வெயிட் பண்றீங்க, ஏன் யோசிக்கிறீங்க, உடனே ஏதாவது செய்யுங்க. இன்னைக்கே என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சுய தொழில் அப்படின்றது கொடுக்குற அந்த கான்ஃபிடென்ட், நம்ம கையில ஒரு 100 ரூபா இருக்கிறதோட கான்ஃபிடென்ட் வந்து வேற எதுலையுமே கிடைக்காதுன்றது வந்து ஒரு பொண்ணா நான் சொல்லுவேன்.
ஸோ சுய தொழில்ன்றது வந்து பெண்களுக்குன்னு இல்லை, ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் ஒரு ஒர்க்கை தாண்டி சுய தொழில்ன்றது வந்து நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். ஒரு லாபம் நஷ்டம், ஒருத்தவங்க நம்மளை ஏமாத்த ட்ரை பண்ணுவாங்க, லைக் நிறைய இதுல எல்லாமே இருக்கும், பிளஸ் மைனஸ் ரெண்டுமே இருக்கு. பட் இது வந்து நம்ம லைஃபுக்கு ஒரு பெரிய லெசனாகவும் இருக்கும். ஸோ நம்ம முன்னேறி போறதப்ப நம்மளே வந்து நம்மளோட விக்டரிக்கு வந்து நம்ம தான் ரீசன் அப்படின்னு நம்மளே நம்மளை நினைச்சு பெருமைப்பட்டுக்கலாம்.
ஸோ இதுவரையும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்கள் எங்கள் கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம adiraifm மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஒரு விமன் அப்படிங்கிற அடிப்படையில் மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு நான் என்னுடைய சைட்ல இருந்து ஒரு சொல்ற ஒரு அட்வைஸ் கிடையாது, ஒரு ரெக்வஸ்டா நான் சொல்லுவேன் அப்படின்னா, ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா இருங்க. ஃபினான்ஷியலி இண்டிபெண்டா இருக்கிறப்போ ஒரு கான்ஃபிடென்ட், அது வந்து நமக்கு என்ன நல்ல அப்பா இருக்கலாம், நல்ல ஹஸ்பண்ட் இருக்கலாம், நல்ல குழந்தைங்க இருக்கும், எல்லாமே ஓகே தான், எல்லாமே ஓகே தான், எனக்கு எல்லாமே இருக்கு, நான் ஏன் வேலை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தாண்டி நீங்க உழைச்சி நம்ம கையில ஒரு 100 ரூபாயோ ஒரு 1000 ரூபாயோ நம்ம காசுன்னு இருக்கிறப்போ நமக்கு அந்த ஒரு அது ஒரு மாதிரி ஒரு அது ஒரு பெரிய சுதந்திரம் மாதிரி இருக்கும். நம்மளால எல்லாமே முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கான்ஃபிடென்ஸ் கொடுக்கும். ஸோ பெண்களுக்கு நான் சொல்ற ஒரு அட்வைஸ்னே சொல்ல மாட்டேன், நான் ரெக்வஸ்டா தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ நான் சொல்றது வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு துறையில ஏதோ ஒண்ணு, ஒரு சின்ன ஒரு கிளாத் சேல்ஸா இருக்கட்டும், ஒரு துணி கூட சேல்ஸ் பண்ணுங்க, இல்ல ஒரு பேங்கிள்ஸ் மேக்கிங், இப்ப நிறைய கைத்தொழில் வந்துருச்சு. ஸோ அதுல நீங்க ஆரி ஒர்க் இந்த மாதிரி எது பண்ணாலும் நீங்க தனியா பண்ணுங்க, அதுல ஒரு இன்கம் நீங்க பாத்தீங்கன்னா உங்களால அந்த இதை விட முடியாது. ஸோ அடுத்தடுத்து அதுவே உங்களை ஒரு லெவலுக்கு கூட்டிட்டு போயிடும் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன்.
இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் adiraifm நேயர்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலா அதிரை பண்பலை நேயர்களுக்கு வந்து நான் சொல்றது வந்து ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லிக்கிறேன். அதிரை பண்பலை இதை வந்து கண்டக்ட் பண்ற உங்களுக்கு வந்து என்னோட பெரிய விஷஸ் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, ரொம்ப இன்னோவேட்டிவா பண்றீங்க. அந்த மாதிரி பெண்களை வந்து ஒரு உத்வேகப்படுத்துறதுக்கு உங்களோட இந்த இன்டர்வியூஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு என்னடா நம்ம அப்படின்னு சோர்ந்து இருக்கிறவங்களுக்கு கூட நீங்க போய் இந்த மாதிரி உங்களை நீங்க ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னு சொல்லி நீங்க இன்டர்வியூ பண்றப்போ ஓகே நம்மளே ஒருத்தவங்க நோட்டீஸ் பண்றாங்க, நமக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப என்கரேஜ் ஆவாங்க. ஸோ அதிரை எஃப்எம்மோட இந்த முயற்சிக்கு நான் தலை வணங்குறேன்.
நேயர்களே, நிகழ்ச்சியை முழுமையாக தொடர்ந்து கேட்டு பயன் அடைஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம adiraifm மகளிர் மட்டும் நிகழ்ச்சியில ஒரு சாதனை பெண்ணா நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விஷயங்களை நம்ம கூட ஷேர் பண்ண கற்பகம் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் adiraifm சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற போற நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த 7373776904 இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம adiraifm 90.4, நமது சமூகம் நமது நலன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில், உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.